ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்னென்னா பாவக்காயில் ஒரு டிஷ் பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணேன், பாவக்காயும் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வணக்கலாம். தக்காளி பழம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வணக்கலாம். மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி, கொத்தமல்லி தூள், உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா புரட்டி கொடுக்கலாம். தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இப்போ பாகற்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா புரட்டி கொடுங்க. புளி தண்ணியில் நல்லா வேகட்டும். என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டோம். ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு அதை தண்ணியில் கூட கரைச்சி ஊற்றலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா வேகட்டும். கடுகு போட்டோம். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். அதில் 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா புரட்டி கொடுங்க. ஓரளவுக்கு பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. சுவையான பாவக்காய் ஒரு டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக இதில் தேங்காயும் அரைச்சி ஊற்றலாம். கொஞ்சம் 2 சீரகம் போட்டு தேங்காயும் அரைச்சி ஊற்றினா நமக்கு கிரேவியாட்டம் கிடைக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லெண்ணெயும் கொத்தமல்லி தூளில் நிறையா போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். அப்படியே சமைச்சிக்கிட்டே ஒரு வேடிக்கை பார்க்கலாம். பாருங்கள், அவுட் சைட் வியூ.